Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சத்தானது, ஹெல்த்தானது கூட. என்ன பார்த்தீங்கன்னா கேரட் முள்ளங்கி ரைஸ் ரெண்டும் சேர்ந்த ரைஸ் தான் இன்றைக்கி. இது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஃபஸ்ட்டு டைம் என் சேனல் தான் இது வந்து இந்த ரைஸ் வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போது இந்த பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை மிளகா 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ தகுந்த மாதிரி நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கேரட் முள்ளங்கி வந்து தக்காளி வந்து நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேரட் முள்ளங்கி வந்து நான் சீவி வச்சுருக்கேன். கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு 3லே 4 கேரட் எடுத்து வச்சுருக்கேன். முள்ளங்கி வந்து நல்லா ஒரு பெரிய முள்ளங்கியாக அதை வந்து சீவி எடுத்து வச்சுருக்கேன் ரெண்டுமே. இப்போ இந்த ரெண்டு காயுமே இதை சேர்த்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா கேரட் மட்டும் செஞ்சுருக்காங்க ரைஸு, இதை முள்ளங்கி மட்டும் செய்வாங்க. இப்போ இந்த கேரட் முள்ளங்கி, கேரட் வந்து ஸ்வீட்டானது உங்களுக்கு, அந்த முள்ளங்கியும் சேர்த்தா அந்த முள்ளங்கி வந்து காரத்தன்மையுடையது. ஸோ இது ரொம்ப அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்குது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் சரி இது உங்களுக்கு வீடியோவாக அதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இது இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா அப்படியே இதை வதக்கி விட்டுக்கணும். இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே இதில் விட தேவையில்லை. இது அப்படியே அந்த முள்ளங்கி சேர்ந்ததுனால அதை அப்படியே நல்லா அந்த தண்ணி இதுவாக அதுவே அது நல்லா நமக்கு அது சுருங்கி இதுவாகிடும், வதங்கிடும். இப்போ அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு புதினா சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். புதினாலாம் சேர்த்திங்கன்னா கூடுதல் அந்த சுவை கொடுக்கும், அந்த பிரியாணி டேஸ்ட் கிடைக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ இதை நல்லா அதை வதக்கி விட்டுக்கோங்க. அதே சூட்டில் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கணும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நான் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க இதில். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுடலாம் உப்பு சேர்த்துட்டு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இது கொஞ்சம் கூட தண்ணி தேவை கிடையாது. ஏன்னா இதை முள்ளங்கியிலே தண்ணி நமக்கு இருக்குன்றதுனால தண்ணி துளி கூட தேவை இது யூஸ் பண்ண வேணாம் தண்ணியே நமக்கு. இப்போ இதை பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் இந்த மாதிரி இதை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தொட்டுக்க வந்து எதுவுமே தேவையில்லை. வேணும்னா பச்சடி, ரைத்தா அந்த மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். நான் ஆனியன் பச்சடி இல்லை குக்கும்பர் பச்சடி அந்த மாதிரி இது சைட் டிஷ்ஷாக வச்சு இது சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி பண்ணுறதுனால இது எதுவுமே தேவை இருக்காது. ஏன்னா பிரியாணி டேஸ்ட்டில் இந்த இது ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் பண்ணி இதே சேம் இதே மாதிரி பண்ணிங்கன்னா. இப்போ ரைஸ் பார்த்திங்கன்னா நான் தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். ரைஸ் வந்து நான் நல்லா கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக, பாஸ்மதி ரைஸ் கிடையாது, நார்மல் ரைஸ் தான் வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கடைசியில் நெய் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். நம்ம வெறும் கேரட் ரைஸ் பண்ணோம்னா கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும். முள்ளங்கி அதோடு சேர்த்திங்கன்னா அந்த அந்த ஸ்வீட்னஸுக்கும் அந்த முள்ளங்கியோட இதுவும் அந்த அதோட அதை கலந்திங்கன்னா அது ரொம்ப இது டெக்ஸ்டர் வந்து ரொம்ப நல்லா சுவையாக நல்லாயிருக்கும். அது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதை நல்லா ரைஸ் சாதம் போட்டு நல்லா அதை கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கடைசியாக நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான உங்களுக்கு வந்து ஒரு கேரட் முள்ளங்கி ரைஸ் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் அந்த ரெசிபியை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எல்லோரும் என் சேனல் வந்து லைக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள் இந்த ரைஸோட. நீங்கள் காரம் வந்து பச்சை மிளகா வந்து எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ இது நல்லா இதை கலந்து விட்டுறலாம். இதை கலந்து விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரைஸை இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான கேரட் முள்ளங்கி ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் தான் என் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து இது வந்து என் சேனலில் தான் நான் பண்ணி காமிச்சிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.